சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள சுண்டல் கலவை மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களையும் இரண்டு குழுக்களாக நிற்க சொல்லுங்கள். முதல்நிலையில் நிற்கும் இரண்டு தாய்மார்களின் கையில் எழுத்து அட்டைகளை கொடுக்க வேண்டும். குழு தலைவி அந்த எழுத்தில் தொடங்கும் வார்த்தைகளை சொல்லவும். மற்ற தாய்மார்கள் தலைவி சொல்லும் வார்த்தைக்கேற்ப எழுத்தின் மீது குதிக்க வேண்டும். இறுதி வரை சரியான எழுத்தில் குதிக்கும் குழு வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். பலூன் ட்ரம்ஸுடன் விளையாடுவது குழந்தைகளின் கேட்கும் திறன், தாள உணர்வு, கை கண் ஒருங்கிணைப்பு, படைப்பாற்றல் மற்றும் செறிவு ஆகியவற்றை வளர்க்க உதவுவதோடு கையால் செய்யப்பட்ட ஒன்றை உருவாக்கும் மகிழ்ச்சியையும் வழங்குகிறது. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு எண் ஒன்று. பெரியவர்களின் படங்களை பயன்படுத்தி பாதுகாப்பான வட்டத்தை உருவாக்குவதில் குழந்தைகளை ஈடுபடுத்துங்கள் மற்றும் பாதுகாப்பான வட்டத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குழந்தைகளுடன் கலந்துரையாடுங்கள். விளையாட்டு எண் இரண்டு. குழந்தைகளின் கண்களை கட்டுங்கள். வெவ்வேறு பொருட்களின் சுவைகளையும் வாசனைகளையும் அடையாளம் காண சொல்லுங்கள். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.